Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படினா தினமும் காலை பதினொன்று மணிக்கு இந்த ஜூஸ்களை குடிங்க. உலகில் உடல் பருமனால் ஏராளமானோர் அவதிப்பட்டு வருகின்றனர். இப்படி உடல் பருமனடைவதற்கு தற்போதைய ஆரோக்கியமற்ற உணவுகளும் உடலுழைப்பு இல்லாத வாழ்க்கை முறையும் தான் காரணம். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் ஒருவரது உயரத்திற்கு ஏற்ற உடல் எடையுடன் இருக்க வேண்டும். உடல் எடை அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்நபர் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே அதிகரித்த உடல் எடையை குறைக்க ஒவ்வொருவருமே கட்டாயம் முயற்சிக்க வேண்டும். உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் முதலில் பொறுமை அவசியம். அதோடு ஆரோக்கியமான வழியில் உடல் எடையை குறைக்க முயற்சிக்க வேண்டும். உடல் எடையை குறைக்கும் பல்வேறு உணவுகள் நம்மைச் சுற்றியுள்ளன. அதில் ஒன்று தான் ஜூஸ்கள். சரியான ஜூஸ்களை தேர்ந்தெடுத்து ஒருவர் குடித்து வந்தால் உடல் எடையை எளிதில் குறைக்கலாம். அதுவும் நட்பதமான ஜூஸ்களில் வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்றவை அதிகம் உள்ளன. இந்த சத்துக்கள் அனைத்தும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகளவிலான கலோரிகளை எரிக்க உதவுகின்றன. முக்கியமாக ஜூஸ்கள் உடல் எடையை குறைக்க உதவுவதோடு உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகின்றன. அப்படிப்பட்ட ஜூஸ்களை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுவதோடு உடலின் மெட்டபாலிசமும் சிறப்பாக இருக்கும். எடையை குறைக்க டயட்டில் இருக்கும் நிறைய பேர் காலை உணவிற்கு பின் பசியை உணரலாம். அப்போது பசியை தணிக்கும், அதே சமயம் உடல் எடையை குறைக்கத் தூண்டும் ஒரு சில ஜூஸ்களை குடித்தால் விரைவில் உடல் எடையில் மாற்றத்தை காணலாம் அல்லவா? எனவே இந்த திஸ் இந்த வீடியோவில் வேகமாக உடல் எடையை குறைக்க குடிக்க வேண்டிய சில ஜூஸ்கள் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. Carrot juice. உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு கேரட் மிகவும் அற்புதமான உணவுப் பொருள். ஏனெனில் கேரட்டில் நார்ச்சத்து ஏராளமான அளவில் உள்ளன. எனவே கேரட் ஜூஸை குடிக்கும் போது அது நீண்ட நேரம் வயிற்றை நிரப்பி வைத்து கண்ட உணவுகளின் மீதான நாட்டத்தை குறைக்கும். மேலும் கேரட் ஜூஸ் பித்த நீர் உற்பத்திக்கு உதவி புரிந்து கொழுப்புக்களை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. எனவே ஈஸியான வழியில் உடல் எடையை குறைக்க விரும்பினால் கேரட் ஜூஸை குடியுங்கள். Orange juice. புளிப்பு மற்றும் இனிப்புச் சுவையை கொண்ட ஆரஞ்சு பழம் ஒரு கலோரி குறைவான பழம். இந்த ஆரஞ்சு பழத்தில் சிட்ரிக் அமிலம் மற்றும் வைட்டமின் சி என்னும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன.
இவை உடலில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைத்து எடை இழப்பிற்கு உதவி புரிகின்றன. ஆகவே எடையை குறைக்க நினைப்போர் ஆரஞ்சு ஜூஸை தினமும் காலை உணவிற்கு பின் குடித்து வந்தால் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காணலாம். Beetroot juice. பொதுவாக பீட்ரூட் சாப்பிட்டால் உடலில் இரத்தம் அதிகம் ஊறும் என்பார்கள். ஆனால் அந்த பீட்ரூட் எடையை குறைக்க பெரிதும் உதவி புரியும் என்பது தெரியுமா? ஏனெனில் பீட்ரூட்டில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் மற்றும் கொழுப்புக்கள் ஏதும் இல்லை. பீட்ரூட்டை கொண்டு ஜூஸ் தயாரித்து குடித்து வந்தால் அதில் உள்ள கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கள் ஆரோக்கியமான குடலியக்கத்தை தூண்டி எடை இழப்புக்கு உதவி புரியும். அதற்கு பீட்ரூட் ஜூஸ் உடன் சிறிது எலுமிச்சை சாறு, ஒரு சிட்டிகை உப்பு மற்றும் சீரகத் தூள் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். தர்பூசணி ஜூஸ். நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த தர்பூசணியை உட்கொண்டால் உடல் வறண்டு போகாமல் நீரேற்றத்துடன் இருக்கும். அப்படிப்பட்ட தர்பூசணியை உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் குடித்து வந்தால் உடற்பயிற்சியால் உடலில் இருந்து வெளியேற்றப்பட்ட நீர் உடலுக்கு மீண்டும் கிடைத்து உடல் நீரேற்றத்துடன் இருக்கும். அதே சமயம் அதில் உள்ள அமினோ அமிலத்தால் உடலில் உள்ள கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடையும் குறையும். நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் புளிப்புச் சுவையை கொண்ட வைட்டமின் சி அதிகம் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள். தினமும் ஒரு நெல்லிக்காயை உட்கொண்டு வந்தால் பல நோய்களின் அபாயத்தை தடுக்கலாம். முக்கியமாக நெல்லிக்காய் ஜூஸை காலை உணவிற்கு பின் குடித்தால் அது உடலின் மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தி கொழுப்புக்களை வேகமாக குறையும் மற்றும் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டையும் சீராக வைத்து கொள்ளும். அதுவும் நெல்லிக்காய் ஜூஸ் உடன் தேன் சேர்த்து கலந்து குடித்து வந்தால் நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்படத் தேவையான ஆற்றல் கிடைக்கும். இந்த நோயை கவனியுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள் மற்றும் கவனமாக இருங்கள். Oats மிகவும் பிரபலமான மற்றும் ஆரோக்கியமான காலை உணவு. ஏனெனில் ஓட்ஸில் நார்ச்சத்து மட்டுமின்றி பல்வேறு அத்தியாவசிய சத்துக்களும் நிறைந்துள்ளன. முக்கியமாக உடல் எடையை குறைக்க நினைப்போரின் மத்தியில் Oats மிகவும் பிரபலமான உணவாகும். Oats உடல் எடையை குறைப்போருக்கு மட்டுமின்றி சர்க்கரை நோயாளிகளுக்கும் நல்லது. சமீப காலமாக நிறைய பேர் தங்களின் தினசரி காலை உணவாக இந்த ஓட்ஸை உட்கொள்கிறார்கள். இதுவரை இட்லி, தோசையை காலை உணவாக உட்கொண்டு வந்து திடீரென்று ஓட்ஸை உட்கொள்கிறோமே, உண்மையில் ஓட்ஸை தினமும் காலை உணவாக உட்கொள்ளலாமா என்ற கேள்வி பலரது மனதிலும் எழலாம். Oats ஆரோக்கியமான உணவு தான். ஆனால் Oats அனைவருக்குமே ஏற்றதாக இருக்காது. நீங்கள் உங்கள் தினசரி உணவில் ஓட்ஸை சேர்க்க நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் ஓட்ஸை தினமும் உட்கொண்டால் எந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஓட்ஸின் பக்க விளைவுகளை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் தினமும் ஓட்ஸை சாப்பிட்டால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன.
செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கும். ஓட்ஸில் நார்ச்சத்து ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. இது செரிமான செயல்முறையை மெதுவாக்கி வயிற்று உப்புசத்திற்கு வழிவகுக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இரைப்பை பிரச்சனைகள் இருந்தால் முதலில் குறைவான அளவில் ஓட்ஸை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் ஓட்ஸில் உள்ள குளுக்கோஸ், ஸ்டார்ச் மற்றும் நார்ச்சத்து போன்றவை பெருங்குடல் மற்றும் சிறுகுடலில் உள்ள பாக்டீரியாக்களால் உட்கொள்ளப்பட்டு வாய்வு தொல்லை மற்றும் வயிற்று உப்புசம் போன்றவற்றை வரவழைக்கும். ஆகவே தினமும் ஓட்ஸை சாப்பிட நினைத்தால் இதை நினைவில் கொள்ளுங்கள். ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் தசை இழப்பு. Oats உடல் எடையை குறைக்க உதவுவதாக கூறப்படுகிறது. இதனால் எடையை குறைக்க நினைப்போர் பலரும் ஓட்ஸை அதிகமாக தங்களின் உணவில் சேர்ப்பார்கள். ஆனால் அளவுக்கு அதிகமாக அல்லது தினமும் ஓட்ஸை உட்கொண்டால் அது ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் தசை இழப்பை உண்டாக்கும். ஏனெனில் ஓட்ஸில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளன. இது நீண்ட நேரம் வயிற்றை நிரப்பி வைத்திருக்கும். இதன் விளைவாக நாள் முழுவதும் எந்த உணவுகளையும் உட்கொள்ள ஆர்வம் எழாமல், உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். இது தவிர ஓட்ஸை மட்டும் உட்கொள்வது நினைவாற்றல் செயல்பாட்டில் இடையூறை ஏற்படுத்தும் மற்றும் விழிப்புணர்வை குறைக்கும். இரத்த சர்க்கரையை அதிகரிக்கும். ஓட்ஸில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் இருந்தாலும் இது இரத்த சர்க்கரையின் அளவை சட்டென அதிகரிக்க செய்யும். அதுவும் அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை உடனே அதிகரிக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இப்படி உட்கொள்வது ஆபத்தானது. எப்போதுமே சர்க்கரை நோயாளிகள் சீரான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதுவும் அனைத்து விதமான சத்துக்களும் அடங்கியவாறான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொண்டால் தான் அது நன்மை விளைவிக்கும். ஆனால் Oats சாப்பிட நினைக்கும் பலரும் அதை இனிப்பாக சாப்பிட நினைக்கிறார்கள். இப்படி Oats உடன் சர்க்கரை, சாக்லேட் சிப்ஸ் மற்றும் பிற இனிப்புகளை சேர்த்து உட்கொண்டால் ஓட்ஸில் உள்ள சத்துக்கள் குறைந்து கலோரிகள், சர்க்கரை, கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புக்கள் அதிகரித்து ஆரோக்கியத்தை சீரழித்து இல்லாத சர்க்கரை நோயை வரவழைத்துவிடும். எனவே ஓட்ஸை சாப்பிட சிறந்த வழி என்றால் அது வெஜிடேபிள் Oats தான். வெறும் ஓட்ஸை மட்டும் உண்பது நல்லதல்ல. ஓட்ஸை காலை உணவாக உட்கொள்ளும் போது அது உடலுக்கு ஆற்றலையும் ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. ஆனால் இப்படி தினமும் காலையில் வெறும் ஓட்ஸை மட்டுமே உட்கொள்வது என்பது சரியான யோசனை அல்ல. எப்போதுமே எந்த ஒரு உணவுப் பொருளையுமே அளவாக உட்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் பல வகையான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொண்டால் தான் உடலுக்கு வேண்டிய மற்ற சத்துக்களும் கிடைக்கும். எனவே தினமும் வெறுமனே ஓட்ஸை சாப்பிடுவதைத் தவிர்த்திடுங்கள். மாறாக ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் Oats என்று சாப்பிடுங்கள். இதனால் உடலும் எடை இழப்பிற்கு பதிலாக எடையை அதிகரிக்கும். நிறைய பேர் Oats ஆரோக்கியமானது என்பதால் அதிகமாக உணவில் சேர்ப்பார்கள். இப்படி ஓட்ஸை அதிகம் உட்கொண்டால் அது எடை இழப்பிற்கு பதிலாக உடல் எடையை தான் அதிகரிக்கும்.
எனவே எடை குறைய வேண்டுமானால் அளவாக சாப்பிட வேண்டும். மேலும் ஓட்ஸின் சுவையை அதிகரிக்க அதன் மேல் கண்ட டாப்பிங்கை சேர்க்காமல் நட்ஸ், விதைகள் அல்லது பழங்களை மட்டும் சேர்த்து சாப்பிடுங்கள். இனிப்புகள் எதையும் சேர்க்காதீர்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.